ஓம் சைரா ஜெய் சைராம் என் அன்பு குழந்தையே உன் உழப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போதோ அல்லது பலனை பிறர் அனுபவிக்கும் போதோ நீ வருத்தப்படாதே அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள் நான் தான் அவர்களை அனுப்பி வைத்திருக்கின்றேன் அந்தச் சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கரும வினைகள் குறைகிறதே என்று நீ நிம்மதிக்கொள் எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்துவிட்டதையும் எண்ணி நீ மனதில் கவலை கொள்ளாதே நடப்பவையாவும் நன்மைக்கு என்று நம்பிக்கையுள் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறிச்சல் எல்லாம் நன்மைக்கு என்று சொல்கிறீர்களே ஆனால் என் வழிகள் அப்படியேதானே இருக்கின்றது எந்த நன்மையும் எனக்கு நடக்கவில்லை என்கிறாயா நீ கொஞ்ச நாள் போரு உன்னுடைய வேண்டுதல் நிச்சயம் பலிக்கப் போகிறது நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடி கொண்டிருக்கின்றாய் அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடிக்கொண்டிருக்கின்றேன் அது உனக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன் முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லதே செய்யன்று எதற்காகவும் அஞ்சாதே என்று ஏனென்றால் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேனே இன்பமும் துன்பமும் நிலையற்றவை தான் அது எல்லோருக்கும் மாறி மாறி வந்து கொண்டு தான் இருக்கும் இன்று இருப்பது நாளை மாறிவிடும் எனவே நீ மனம் கலங்காமல் இரு இன்றைய துன்பத்தை நினைத்து நாளையே இன்பத்தை நீ தொலைத்து விடாமல் இருக்க வேண்டும் அதற்காகத்தான் சொல்கிறேன் உனது நலனை விரும்புகின்ற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் நீ உறுதியான நம்பிக்கையோடு இரு கவலையே படாதே நான் இருக்கின்றேன் என்றும் எங்கெங்கும் எப்போதும் என்றென்றுமே உன்னோடு உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருள் முழுவதையும் பெற்றுவிட்டாய் என் ஆசீர்வாதத்தையும் அன்பையும் நீ பெற்றுவிட்டாய் உன்னுடைய பக்தியால் நான் உனக்கு அடிமையாகிவிட்டேன் என் என் என்னிடத்தில் நீ பக்தி செய்ததால் நீ வருவாய் நிச்சயம் தொண்டு செய்வாய் அதன் மூலம் நான் உன்னிடத்திலேயே நான் ஐக்கியமாகிவிடுவேன் உன்னுடைய வருகைக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் நீ என்னிடம் வந்து மற்றவர்களுக்கு நீ தொண்டு செய் எனக்கு தொண்டு செய்ய வேண்டாம் மற்றவர்களுக்கு நீ தொண்டு செய்தால் நான் உன்னிடத்தில் வந்து உனக்கே நான் அடிமையாகி விடுகிறேன் உன்னிடத்திலே நான் இருந்து உனக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் நான் செய்கின்றேன் நீயோ மற்றவர்களுக்கு உதவி செய் உனக்கு தேவையானது எதுவோ அதை நானே தருகின்றேன் நீ அள்ளி அள்ளி கொடு நானும் உனக்கு அள்ளி அள்ளி தருகின்றேன் நான் கொடுப்பதை வைத்து நீ மற்றவர்களுக்கு கொடு உன் வாழ்க்கையில் பல நல்ல நல்ல மாற்றங்கள் நல்ல நல்ல நிகழ்வுகள் நீ கேட்ட சந்தோஷங்கள் மன மகிழ்ச்சிகள் எல்லாமே உனக்கு கிடைக்கும் நீ கேட்ட பிரச்சனை எல்லாமே தீர்ந்துவிடும் நான் உனக்கு அள்ளி அள்ளி தரும்போது நீ உன் இரு கைகளையும் தூக்கி அதை வாங்கிக்கொள் நான் தருவது உனக்காக மட்டுமே உன்னுடைய உண்மையான பக்தியால் நீ என்னை வென்றுவிட்டாய் நீ என்னை விட்டாய் நான் உனக்கு எப்பொழுதும் தொண்டு செய்யவே நான் காத்திருக்கின்றேன் அதுபோல நீயும் தொண்டு செய்து மற்றவர்களின் வாழ்த்துக்களை நீ பெற்றுக்கொள் அதன் மூலம் உன் வாழ்க்கை மிக சிறப்பாகவே மாறும் நான் உன் நல்ல எண்ணத்தில் தான் நான் வைத்திருக்கின்றேன் அது போலவே நீயும் செய் உன்னையும் எல்லோரும் போற்றுவார்கள் நன்றாக இருப்பாய் நீ திருச்செந்தூர் முருகன் நான் உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன் சந்தோஷமாகவே பெற்றுக்கொள் நீ நல்ல காலம் உனக்கு பிரிந்து விட்டது தங்கமே இனி நடக்கப் போவது எல்லாமே நன்மையாகவே இருக்கப் போகிறது நீ செய்வது எல்லாமே நன்மையிலேயே முடியப் போகின்றது என்றால் உன்னுடைய பாவ காலம் எல்லாமே முடிந்து விட்டது புண்ணிய காலம் ஆரம்பித்து விட்டது நீ செய்த புண்ணியத்திற்கேற்ப நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலங்களை கண்டு கொள்ளாமல் நீ விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது ஏனென்றால் நல்ல காலம் பிறந்து விட்டதல்லவா சஞ்சலங்களை மனதில் வைத்துக்கொண்டு அந்த நல்ல காலங்களை நீ அனுபவிக்க வேண்டும் அதை தவற விட்டுவிடக் கூடாதல்லவா அதற்காகத்தான் சொல்கிறேன் உன் மனம் சஞ்சலத்தில் இருந்தால் அதை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடு நல்ல நேர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் மட்டும் நீ தெளிவான முடிவோடு உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இரு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கின்றது அந்த குழப்பத்திலிருந்து நீ எப்படி வெளிவர வேண்டும் என்பதை நான் சொல்கிறேன் அதன்படியே நீ நடந்து கொள் எ எதிர்காலம் மிக சிறப்பாக நல்லபடியாக இருக்க நீ சில முடிவுகளை துணிந்து எடுக்க இருக்கின்றாய் அதனால் உனக்கு நன்மை நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்திலும் நீ இருக்கின்றாய் கவலையப்படாதே நீ எடுத்த முடிவு சரியானதே எனவே நீ எடுத்த முடிவை பற்றி கவலைப்படக்கூடாது இனி அதில் சில பயணங்கள் வரப்போகின்றது பல பல மாற்றங்கள் வரப்போகிறது அது உன் வாழ்வில் நல்லதாகவே நடக்கப்போகிறது எல்லாம் உனக்கு நன்மையே செய்யும் அதனால் அதை பற்றி குழப்பாமல் மனதை போட்டு வருத்திக் கொள்ளாமல் நீ எப்போதும் என்னுடைய நாமத்தை மட்டும் முச்சரித்து இரு அது உன்னை எல்லா ஆபத்திலிருந்தும் காத்துவிடும் கலங்காதே எப்போதெல்லாம் உனக்கு உன் மனதில் பயம் தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் என்னுடைய நாமத்தை நீ சொல்லி வா மற்றவர்கள் உன்னை பற்றி பேசுவதை நீ கவனத்தில் கொள்ளாதே மற்றவர்கள் வாயை நம்மால் அடைக்க முடியாது அதனால் நம் காதை கொள்ளலாம் கொள்ளலாமல்லவா நம் காதை அடைத்துக் கொண்டு அதன்படியே இப்போ உன் மனதிற்கு என்ன தோன்றுகிறதோ அதன்படியே செய் உன் வாழ்க்கையில் எது சரியானதோ அதை நீ செய்து வா நான் இருக்கின்றேன் உனக்கு உனக்கு நல்லது நடக்க நான் அமைத்து தருகிறேன் எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக உன்னுடைய மன வருத்தம் மாறும் சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் நீ கேற்றவற்றை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன் நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும் இதுதான் எல்லோருக்குமான வாழ்க்கை என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன் வாழ்வை இப்போது நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன் வாழ்வின் நல்ல மாற்றங்கள் நினைத்து பார்த்திராத அற்புதமான மாற்றங்களாக அது நடக்க இருக்கின்றது அந்த நல்ல மாற்றங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் நடக்க வேண்டுமோ அதுவே உன் வாழ்வில் நடக்கப் போகிறது இனி எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே நடக்கப் போகிறது நீ எதை தேடி என்னிடம் வந்தாயோ உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று என்னிடம் கண்ணீர் விட்டு அழுதாயோ அது நல்லபடியாகவே மாற்றி அமைத்து தருகிறேன் உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கப் போகிறது இப்போது நீ எடுத்திருக்கும் முடிவு உன்னுக்கும் உன் வாழ்க்கைக்கும் உன் குடும்பத்திற்கும் மிக சரியானது அதன் வழியே நீ போ உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை நான் அமைத்து தருகிறேன் தைரியமாகவே இரு உன் மனதில் உள்ள ஏக்கங்களும் பரிதவிப்பும் அறியாமல் இருப்பேனா மன சோதிக்கும் அளவிற்கு எல்லா நிகழ்வுகளும் நடக்கின்றன அவைகளை மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க வலு இல்லாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை எப்படி சும்மா விடுவேன் எல்லாம் சுகமாகிவிடும் என்று சொல்கிறீர்கள் ஆனால் என் வழிகள் அப்படியே இருப்பது போன்றுதான் உணர்கிறேன் என்கிறாயா எல்லா மனிதர்களுக்கும் நேர்மறை எதிர்மறை காலம் என இரண்டு காலங்கள் சுழலும் நேர்மறை காலங்களில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும் ஆனால் எதிர்மறை காலத்திலோ நீ என் பார்வையில் தான் இருப்பாய் ஆனால் மனம் என்ற மாய உலகம் அந்த எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் உன் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து இருக்கிறேன் இருந்தும் உன்னை விடுவிக்க நான் அதனோடு போடும் வாக்குவாதம் அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க அத்தனை ரூபங்களும் எடுப்பேன் முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை பெறுவாய் உன் மனதிற்குள் உன்னை காயப்படுத்தியதற்கே இந்த நிலைமை என்றால் உன்னை வெளியில் காயப்படுத்துபவர்களை நான் சும்மா விடுவேனா அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் ஒருவர் உன்னை பழி வாங்கினால் நடந்தால் என்ன வேறுபாடு ஒன்றை புரிந்து கொள் பழி வாங்குதலால் எதிரில் உள்ளவர்கள் மட்டும் வீழ்வது இல்லை அவர்கள் அக்குணம் படைத்தவர்கள்தான் ஆனால் நீயோ அப்படி இல்லை உன் பண்புகள் வேறு நீயும் பழி வாங்க நினைத்தால் நீ அவர்களின் வடிவங்களில் ஒன்றாய் மாறுகிறாய் அப்படி நீ மாறினாய் என்றால் நீயும் முன் பழி என்பது நிம்மதியின் மூடும் கதவு நீ அந்த கதவில் சிக்கிக் கொள்ளாதே நீ சிக்கிக் கொள்ள மாட்டாய் உன் சாயப்பா உன்னை நன்கு அறிவேன் இந்த அறிவுரை உன் ஆன்மாக்கு அன்று மாயை நிறைந்த உன் மனதிற்கு உனக்கு அரணாய் எந்த எதிர்மறை ஈர்ப்புகள் உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்வேன் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னுடன் எப்போதும் இருப்பேன் வாழ்வில் ஒளி வராதா என காத்து கொண்டு இருந்த என் பிள்ளைக்கு இன்று தீப ஒளியாய் உன்னிடம் ஒளியான வெளிச்சமாய் நானே உன் சாய்தேவா வருவேன் இனிமேல் எல்லாம் நல்லதாகவே அமையப்போகிறது கவலை கொள்ளாதே உன் நிழல் கூட இனிமேல் பிரகாசமாய் இருக்கும் உன்னுடன் எப்போதும் இருப்பேன் சொன்ன நேரத்தில் அனைத்தும் உனக்கு நடக்கும் அதற்கு முன்னால் நடக்கவில்லை என்று நீ பயப்பட தேவையில்லை கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது அதிசயம் நடக்கலாம் அதனால் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே நீ எதிர்பார்க்காத சந்தோஷமான நிகழ்ச்சி உன் வீட்டில் நடக்கும் உன் வாழ்க்கையை விட உனக்கு வரும் கஷ்டம் பெரியதாய் முதலில் அது யோசித்துப்பார் நீ நினைக்கின்ற வகையில்தான் உன் கஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படும் ஏன் அந்த கஷ்டத்தை சுக்கு நூறாக உடைத்து ஏறி அதை உனக்கு சக்தி இல்லாமல் அல்ல பயமும் தான் உன்னை உடைத்து தகத்தெறிய யோசிக்க வைக்கிறது நீ பளிங்குக்கள் என்ன மாசுபட்டாலும் அதே பொலியுடன் பிரகாசமாய் ஜொலிப்பாய் இப்படி மனதில் பாரத்தை சுமந்து உன் வாழ்க்கையை நீ பாரமாக உணர்கிறாய் உன் சாய்தேவா உனக்கான குரலாய் அசிரீதியாக ஒவ்வொரு நிமிடமும் உன் செவிக்கு எட்டும்படி உன் கண்களை அதை பார்க்கும்படி கூறுகிறேன் அல்லவா அதை புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து அறிவால் செயலாற்று நீ எல்லாவற்றையும் முக்கியம் என்று நினைக்கிறாய் அதை போல அவர்களும் நினைக்க வேண்டும் அலட்சியப்படுத்தியவர்கள் நிச்சயம் நீ முக்கியம் உன் முக்கியம் என்று வருவார்கள் உன் அருமை அறிந்து உன் அன்பு எவ்வளவு பெரியது என்று கவலை கொள்ளாதே ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும் கடவுளின் அனுக்கிரகம் கிடைப்பது மிகவும் பெரியது அவர்கள் புண்ணியசாலிகள் அப்படிப்பட்ட புண்ணியசாலிகள் தான் நீ ஏனென்றால் கடவுளின் முழு அனுகிரகம் பார்வை உன் கஷ்டமான நேரத்தில் உனக்கு கிடைக்கும் அது காற்று மூலமாகவும் நீர் புல் என எந்த வகையிலும் உனக்கு கடவுளின் பேரருள் கிடைக்கும் நீ இனிமேல் கவலை கொள்ளாதே கஷ்டம் தரும் நிலைகளை எல்லாம் முடித்து சுக்கு நூறாய் தகத்து எரிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைப்பேன் புதிய வாழ்க்கையாய் புதிய ஒரு நல்ல புத்துணர்ச்சியுடன் எதிர்காலத்தை நீ பெறுவாய் காலம் தாழ்த்துகிறேன் என்று வருந்தாதே சரியான நேரம் வந்துவிட்டது வெற்றியை தேடி நீ செல்லாதே உன் மீது முழு நம்பிக்கை வை வெற்றி உன்னை தேடி வரும் எதற்கும் எதற்காகவும் கலங்கி நிற்காதே எல்லாம் சரிவர போகிறது உன் வாழ்வில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும் நான் உன் சாய்தேவா உனக்கு துணையாக இருக்கிறேன் ஒருவர் வாழ்க்கையில் துன்பம் நேரும் பொழுது அவன் என்னை நம்பி கை கூப்பி வணங்கினால் அவனை மட்டுமல்ல அவன் குடும்பத்தையே காப்பது என்னுடைய கடமையாகும் உனக்குள்ளேயே என்னை வைத்துக்கொண்டு கொண்டு என்னை தேடி ஊர் ஊராக ஓடுவதும் என் பெயரை மறந்து மற்றவற்றை உச்சரிப்பதும் எதற்கு என்னை நினைப்போர்க்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை நிற்பேன் உன்னை நான் கைவிட மாட்டேன் உங்களை ஏமாற்றியவரிடம் ஒன்றை மட்டும் சொல்லி விலகுங்கள் இன்று எனக்கு நாளை உனக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து குமியப் போகிறது என் வாக்கு என்றுமே பொய்யாகாது உறவுகள் உன்னை பாராட்டும் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பு பொறுமையாக இரு நான் எனது அதிசயத்தை நிறுத்துவேன் அனைத்தும் என்று நம்பு உன் நம்பிக்கையும் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும் உன்னுடன் இருப்பது உன் சாய்தேவா என்ற நம்பிக்கையோடு இருங்கள் கேட்டதை கண்டிப்பாக தருவேன் அதில் எந்த மாற்றமும் இல்லை நான் உன்னிடம்தான் பேசுகிறேன் நம்பிக்கையை தளரவிடாதே நிச்சயம் உனக்கு நன்மை செய்வேன் நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் அறிவை பெருக்குவதில் பேராசை காரணாயிரு துடிப்பதில் முயற்சி செய்வதில் வா என் என் குழந்தையே இன்னும் செய்வதாயிருடிகொடுத்தபடி உன் தலையை தலை மாட்டில் நான் உட்கார்ந்து கொண்டிருந்தேன் உன் இதயத்தை என்னை நோக்கி திருப்பி உன் உடலை வருத்தி உபவாசம் எல்லாம் இருந்து என்னிடம் வேண்டுகோள் வைத்துக் கொண்டிருக்கிறார் இதை இந்த சாயி நிறைவேற்றி விடுவேன் என்ற நம்பிக்கை உன் மனதில் வலுப்பெற்று விட்டது உனக்கு நான் எத்தனை தொல்லைகள் மத்தளம் கூட இரண்டு பக்கம்தான் இடிப்படுகிறது ஆனால் உனக்கோ எல்லா பக்கத்திலும் இடிகள் எத்தனை நாளைக்குதான் நான் பொறுமையோடு காத்து கொண்டிருப்பேன் உன் வேண்டுதலை அலட்சியப்படுத்த விரும்பவில்லை நான் உன் அருகிலேயே இருக்கிறேன் நீ உருகும் போது நான் தாரை தாரையாய் அழுகுகிறேன் கன்னங்கள் ஒட்டி போகும் வரை உனக்காக நான் விரதம் இருக்கிறேன் உன்னுடைய தேவைகளுக்காக நான் ஓடி ஆடி கண்டிருக்கிறேன் உனக்கு நல்ல வழிகளை உருவாக்குவேன் எதுவெல்லாம் உன் தலைமாட்டில் நான் உட்கார்ந்திருக்கிறேன் பயப்படாதே உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய் உன்னை தாங்கும் கம்பாக நான் என்ற உன்னிடத்தில் உன் சாய் தேவாவை நீ என்ற சொல்லுக்கு அர்த்தம் கண்டாயோ அந்த நொடி பொழுதிலிருந்து உனக்காக நான் இருக்கிறேன் அதற்கு முன்பாகவும் சரி இதற்கு பின்பாகவும் சரி என் உயிராய் நீ என்றும் என்னிடத்தில் இந்த தாயின் பிள்ளையாய் வாழ்வாய் உன் துடை உன் கண்களிலிருந்து கண்ணீர் வழியக்கூடாது இது உன் உயிராய் நினைக்கும் உன் சாய்தேவா உன் சாயப்பா உன் துவாரகமாய் தாயின் ஆணை நிச்சயம் வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ்வாய் நிச்சயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக சுபிச்சமாக மன நிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய் எப்போது எனது துயரங்கள் தீரப் போகிறது இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வாடுகிறது இல்லையா இதோ இங்கே இருக்கிறேன் எனது அன்பு செல்வமே இதோ உனது அருகினில் இருக்கிறேன் நீ உறங்கும் போதும் ஓய்வெடுக்கும் போதும் பலவிதமான பணிகளை மேற்கொள்ளும் போதும் உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்திருக்கிறேன் திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருக்கிறேன் நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் சூழ்ந்திருக்கின்றேன் ஏன் உன்னுள் இருக்கின்றேன் நிழலாக தொடர்ந்து கொண்டிருக்கிறேன் உன்னுடைய கிரகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் சிலையாக ஓவியமாக நான் இருக்கிறேன் என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது ஆம் எனது அற்புதமான குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது அப்போது நான் உன்னுடன் நிற்பதை உணர்ந்து கொள்வாய் எனது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய் நான் இருக்கும்போது எதற்காக பயந்து ஓடுகிறாய் எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை நான் உனது நிழலாக இருக்கும்போது கலங்காதே உனது வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அனைத்தையும் நடந்து முடிந்துவிட்டது இனி எதுவும் உன்னை துன்புறுத்த போவதில்லை வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து பெரும் செல்வந்தர்கள் மத்தியில் வாழப்போகிறாய் கலங்காதே அனைவரும் இயக்கும் அண்ணம் உயரப்போகிறாய் தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்துக் கொள்ளாதே என்னை மீறி எதுவும் நடைபெறாது ஆம் எனது குரல் உனது செவிகளில் கேட்கப் போகிறது உனக்கு வேண்டியதையெல்லாம் வழங்கப் போகிறேன் உனது வம்சாவளி செலுத்து வளரப் போகிறது காத்திரு நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் என்னுடைய துணை என்றும் இருக்கும் உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்திருக்கிறேன் என்னை நீ என்னை முழுவதுமாக அடையும் தருணத்தில் கர்ம பலன்களை நான் சுமப்பேன் உன்னை நான் வந்துள்ளேன் உனக்குள் எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்துள்ளது அதை உன்னிலிருந்தே வெளிக்கொண்டு வா கடவுளின் கரம் உன் கண்ணுக்கு தெரியாமல் உன்னை பிடித்து கொண்டிருக்கிறது தைரியத்தை வரவழைத்துக் கொள் வாழ்க்கையில் பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது என்னால் முடியவில்லை என்கிறாயா உனது மனதை சாய் பாதங்களில் சமர்ப்பித்து விடு நான் தான் செய்கிறேன் நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்போதும் தான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்து நல்லதோ கெட்டதோ அவர் செய்கிறார் அவர் பார்த்து கொள்வார் என்றிரு பாரத்தை அவர் மீது வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் இரு தன் பக்தர்களை கஷ்டங்களில் இருந்து மீட்க வேண்டும் என்று தீர்மானம் செய்து கொண்ட பாபா உன் கையை பலமாக பிடித்துக்கொண்டு கொண்டு செல்வார் நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய் என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேளையில் இப்போது ஈடுபட்டிருக்கிறேன் என்னை நோக்கி முதலில் ஒரு அடியை நீ எடுத்து வை அடுத்த மாற்றத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன் உனக்காக நான் இருக்கிறேன் நான் உனக்கு சொல்வது அருள்வாக்கு அல்ல தெய்வ வாக்கு விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும் நான் அனைத்திலுமிருந்து உன்னை பாதுகாத்து வழிநடத்திச் செல்வேன் உன்னை தேடி நான் வரப்போகிறேன் வேண்டியதை கேள் பெற்றுக்கொள் ஓ நான் உன்னுடன் இருக்கும்போது உனது கவலைகளை எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்த பின்னர் கவலை எதற்கு எனது மகிமைகளை கண்டு ஏன் இந்த ஏக்கம் உனக்கு உனது தந்தையும் நானே தாயும் நானே உன்னை படித்ததும் நானே உன்னை சோதிப்பதும் நானே உனது சோதனை காலம் முடிந்த பின்னர் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் தரும் சோதனைகள்தான் நீ படும் வேதனைகள் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இரு அதற்கான பலன்கள் விரைவில் வந்தடையும் உனக்கான நல்ல நேரம் வரும் வரை என் மடியில் அமர்ந்து உன் கருமாக்களை களி நீ தோல்சாய உன் தந்தை நானிருக்க ஏன் உனக்கு இந்த ஆயாசம் வா குழந்தாய் வந்து சாய்ந்து கொள் மன அகற்றி அமைதிக்கொள் விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கின்றேன் அதுவரை எனது நாமத்தை ஜபித்து உன் கர்மாக்களை என் துணையோடு வா உனக்கு என்ன துன்பம் நேர்ந்தாலும் உன் உள்ளங்கையில் நான் இருக்கிறேன் என்பதை மறவாதே கழங்காதே சீக்கிரமே நல்ல வழி பிறக்கும் என்னிடம் முழு மனதோடு கேள் என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன் உனக்கு நல்ல வழிகளை உருவாக்குவேன் இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல ஒளிமயமாகும் இனி ஒருபொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் நான் தரும் ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார் உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும் நீ நடக்கும் நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்து உன் வேலையை செய் அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன் அகங்காரத்தை என்னுடைய பாதங்களில் சமர்ப்பிப்பதே எனக்கு செய்யும் முற்றும் முழுமையான சேவையாகும் எனக்கு சேவை செய்தும் என்னுடைய புகழை பாடியும் முழு மனத்துடன் என்னை சரணாகதி அடைபவன் என்னுடனே ி விடுகிறான் எனது என்னும் அகங்காரத்தை என்னுடைய பாதங்களை சமர்ப்பிப்பதே எனக்கு செய்யும் முற்றும் முழுமையான சேவையாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் நான் இருக்கிறேன் கலங்காதே கைவிட மாட்டேன் சாயப்பாவின் ஆசிர்வாதம் இது எனது ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு உன் அம்மாவாக அரவணைத்து அப்பாவாக நல்லது கேட்டதை அறிவுறுத்தி உன்னை என் கண்ணுக்குள்ளும் மனதிலும் வைத்து பாதுகாப்பேன் ஏன் என்னை விட்டு தள்ளி நிற்கிறாய் உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் அறிவேன் என்னை உன் மனதில் வைத்து பூஜிக்கிறாய் நேசிக்கிறாய் நினைக்கிறாய் அதே நேரத்தில் உன் துன்பங்களை நினைத்து உனக்குள் புலம்பிக்கொண்டு என்னை விட்டு ஒரு அடி தள்ளி நிற்கிறாய் நீ உலகியல் விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடு ஆனால் நீ செய்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன் சில நேரம் நீ ஏன் இப்படி பேசுகிறாய் நடக்கிறாய் என்பதையே கூட உன்னால் உணர முடியவில்லை தேவையில்லாத குப்பைகளை நீ தூக்கிக் கொண்டு நடக்கிறாய் அதனால் தான் உன்னில் இருக்கும் விஷயங்களை கூட உன்னால் உணர முடியவில்லை நீ செய்வதாக நினைக்கின்ற அனைத்தும் உன் சாயப்பாவாகிய நான் தான் செய்கிறேன் நீ பேசுவதாக நினைக்கும் அனைத்தும் நான் தான் உன்னிடத்தில் இருந்து பேசுகிறேன் ஏனென்றால் நீ வெறும் பொம்மை நட்டத்தில் இசைக்கேற்ப ஆடும் பொம்மை உன் சாயப்பா தான் அதை ஆட்டி வைக்கும் கருவி அதனால் தான் நீ அதனால்தான் தேவையில்லை உன்னை நல்ல வழியில் வழிநடத்தி செல்வேன் உன் அம்மாவாக ஆரவணைத்து அப்பாவாக நல்லதை கெட்டதை நான் உனக்கு கத்து தருவேன் உன்னை பார்த்து போகலாம் என்று உன் வாசலுக்கு கூடிய விரைவில் வருவேன் என்னை அடையாளம் கண்டுபிடி உன்னுடைய பாரங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்து விடு உன்னை கரை சேர்ப்பது எனது பொறுப்பு தன்னம்பிக்கை இழந்து விடாதே நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன் இப்பிரிவில் நீ எப்படி செயல்படுவாய் இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை நான் அறிவேன் நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன் உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன் ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை நான் தேற்றுகிறேன் மனதை தேற்றுக்கொள் கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன் இனி அது நடக்காது நடக்கவும் விடமாட்டேன் நீ சந்தோஷமாக இரு துக்கத்தை விடு எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள் அப்பா நான் இருக்கிறேன் கலங்காதே நான் உன்னை கைவிட மாட்டேன் நீ சந்தோஷமாக இரு அன்புடனும் ஆசையுடனும் எல்லோரையும் பாதுகாப்பேன் என்றும் என் பக்தனுக்கு நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை தருகிறேன் எல்லோருக்கும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்று வேண்டும் அதற்காக நீ பதற்றப்படாதே பயப்படாதே புலம்பாதே அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கிறேன் விரைவில் நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொடுவாய் குழந்தையே எல்லா ஆபத்துகளிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா நான் உன்னுடன் தான் நடந்து வருகிறேன் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன் உன் வழிகளை மௌனமாக குணப்படுத்தி உன்னை பாதுகாப்பது என்னுடைய கடமை அதனால் கழங்காதே கவலை வேண்டாம் நான் எந்த தீங்கையும் உனக்கு நேரிடமிட மாட்டேன் நம்பிக்கையோடு புன்னான வாழ்க்கை ஆரம்பமாக போகும் இந்த நல்ல நாளுக்காக காத்திரு அது மிக விரைவில் என் ஆசீர்வாதத்துடன் உன்னிடம் வரும் வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒழித்துக் கொண்டே இருக்கும் உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும் இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் இருப்பாய் ஸ்ரீ சீரடி சாய்பாபா தன்னுடைய உயரிய பக்தன் ஹேமாத் பந்துவின் கனவில் தோன்றி இல்லத்திற்கு வருவதாக கூறியதை நிரூபிக்கும் வகையில் எவ்வாறு பாபா புகைப்படத்தின் மூலமாக கேமட் பந்துவின் இல்லத்திற்கு சென்றார் மற்றும் அப்புகைப்படம் எங்கிருந்து பெறப்பட்டது என்பதை பற்றி ஒரு சின்ன அனுபவ விளக்கம் இங்கே அலி முகமது என்பவர் தனக்கு எவ்வாறு யார் மூலமாக பாபாவின் புகைப்படம் கிடைத்தது என்பதை ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஹேமாட் பந்திடம் கூறுகின்றார் அந்த நிகழ்வைப் பற்றி இங்கே இப்போது பார்ப்போம் பம்பாய் வீதிகளில் ஒரு முறை முகமது சுற்றி பார்த்து கொண்டிருந்த போது இந்த படத்தை ஒரு தெரு இருந்து வாங்கினார் பின்னர் அதை கண்ணாடி சட்டம் போட்டு பாந்த்ராவில் உள்ள தம் வீட்டில் தொங்க விட்டார் அவர் பாபா மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார் ஆகவே அப்படத்தை தினந்தோறும் தரிசித்து வந்தார் அதை கொடுப்பதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு காலில் உள்ள கட்டிக்காக அதாவது விக்கத்திற்காக அவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டியிருந்தது பம்பாயில் அவரது மைத்துனா நூர் முகமது பீர்பாயின் வீட்டில் அவர் தங்கியிருந்தார் பாந்திராவில் உள்ள அவரது வீடு மூன்று மாத காலமாக சாத்தப்பட்டிருந்தது ஒருவரும் அங்கு வசிக்கவில்லை புகழ்பெற்ற பாபா அப்துல் ரஹ்மான் மௌலானா சாஹிப் முகமது ஹூசேன் பாபா சாயி பாபா தாஜுதீன் மற்றும் பல உயிருடன் இருந்த ஞானிகள் படங்களும் அங்கு இருந்தன காலச்சக்கரம் இவைகளை விட்டு வைக்கவில்லை பம்பாயில் அலி முகமது உடல் நல குறைவால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார் படங்கள் எல்லாம் ஏன் அங்கு இருக்க வேண்டும் அவைகளுக்கும் உள்ளே வருதலும் வெளியே போதலும் உண்டு என தெரிகிறது எல்லா புகைப்படங்களும் தங்கள் விதியை சந்தித்தன ஆனால் பாபாவின் புகைப்படம் எங்கென விடுவிக்கப்பட்டது என்பதை ஒருவரும் எனக்கு இதுவரை விளக்கியதே இல்லை சாயியின் எங்கும் நிறை தன்மையையும் சர்வ வியாபித்துவத்தையும் அறிவு கெட்டாத அவரின் சக்தியையும் இந்த நிகழ்வு காண்பிக்கின்றது என்று கூறலாம் அலிமுகமது பல வருடங்களுக்கு முன் முகமது ஹூசின் தாரியா டோபனிடம் இருந்து ஞானி பாபா அப்துல் ரஹ்மானின் சிறிய புகைப்படம் ஒன்றை பெற்றார் அதை முகமது பீர்பாயிடம் கொடுத்தார் அப்படம் அவரது மேசையில் எட்டு வருடங்கள் இருந்தது ஒரு முறை நூர் முகமது பீர்பாய் அதை ஒரு புகைப்படைகளை நிபுருடன் எடுத்துச் சென்று சற்று பெரிய அளவு படமாக உருவாக்கம் செய்து அதன் பிரதிகளை அலி முகமது உட்பட தமது உறவினர்களிடம் நண்பர்களிடத்தும் விநியோகித்தார் அலி முகமது அதை பாந்திராவில் உள்ள தனது வீட்டில் மாட்டினார் நூர் முகமது ஞானி அப்துல் ரஹ்மானின் சீடர் நமது குருவிடம் நடத்தப்பட்ட ஒரு சிறந்த தர்பாரில் அளிக்க அங்கு குரு கோபம் அடைந்து அவரை உதைப்பதற்காக ஓடினார் அவரை வெளியில் தள்ளினார் அவர் மிகவும் வருத்தமுற்று மனம் ஒடிந்தார் நூர் முகமது தனது பெரும் பணத்தையும் இழந்து குருவின் கோபத்தையும் துன்பத்தையும் பெற்றதாக வருந்தினார் அவருடைய குருவுக்கு உருவ ஆராதனை பிடிக்காதையால் பெரிதாக்கப்பட்ட அந்த படத்தை அப்பல்ல பந்திற்கு எடுத்து சென்று ஒரு படகை வாடகைக்கு அமர்த்தி நீரில் சென்று மூழ்கடித்தார் நண்பர்களையும் உறவினர்களையும் தங்கள் பிரதிகளை திருப்பிக் கொடுக்கும்படி வேண்டி அவைகளை திரும்ப பெற்ற பின் மொத்தத்தில் ஆறு பிரதிகள் அனைத்தையும் பாந்திர கடலில் மீனவனை கொண்டு அப்படத்தை எரியச் செய்தார் இச்சமயத்தில் அலி முகமது அவரின் மைத்துனரது வீட்டில் இருந்தார் ஞானிகளின் படங்களை எல்லாம் உடனே தண்ணீரில் மூழ்கடித்து விட்டால் அவரது துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்து விடும் என்று நூர் முகமது கூறினார் இதை கேட்ட அலி முகமது தனது மேதாவை அதாவது அதிகாரியை பாந்திரா வீட்டுக்கு அனுப்பி அங்கு இருந்த ஞானிகள் அனைவரது படங்களையும் கடலில் எரிய செய்தார் இரண்டு மாதத்திற்கு பின் அலிமுகமது முகமது தன் வீட்டிற்கு திரும்பியதும் சூரில் பாபாவின் படம் முன்பு போலவே மாட்டியிருந்ததைக் கண்டு வியந்து போனார் அலிமுகமதுவின் அதிகாரி இதை அவித்து பிற படங்களை எங்கேனும் எடுத்து வந்தார் என்பது அதுவரை அவருக்கு யாருக்குமே புரியவில்லை அவரது மைத்துனர் அதைக் கண்டால் அதையும் வழக்கப்படி செய்து விடுவார் என்று பயந்து உடனே அப்படத்தை எடுத்து அலமாரியில் உள்ளே வைக்கச் சொன்னார் யார் அந்த படத்தை நன்றாக வைத்து காப்பாற்றுவார்கள் அதை என்ன செய்ய வேண்டும் என்று அவர் யோசித்துக் கொண்டிருக்கையில் என்று சாய்பாபாவை தெரிவித்தது போல இருந்தது தீவிர ஆலோசனைக்கு பின்பு இருவடம் அப்படம் ஹேமத் பந்த் அவர்களுக்கு அன்பளிப்பு செய்யப்பட்டால் இவர் அந்த புகைப்படத்தை நன்கு பாதுகாப்பார் என்று தீர்மானித்தார் பின்னர் இருவரும் ஹேமத் பந்துவின் இல்லத்திற்கு சென்று தக்க சமயத்தில் அதனை வெகுமதியாக அளித்தனர் இவ்வாறாகத்தான் பாபா புகைப்படம் மூலமாக ஹேமட் பந்துவின் இல்லத்திற்கு வருகை புரிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது நம்முடைய முதன் முறையாக பாபா யாராவது ஒரு மூலமாக வந்திருப்பார் அவற்றை பத்திரமாக பாதுகாத்து உரிய முறையில் பூஜைகள் செய்து அவர் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்தால் அவர் நம்முடைய நம் குடும்பத்துடனும் எப்பொழுதும் இருப்பார் நம்பிக்கை குறையாமல் அவரை வணங்கி வந்தால் அனைத்திலும் வெற்றியே ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம்